வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வருகின்ற சுதந்திர தினத்தன்று கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கக்கூடிய அஜெண்டாக்கள் பற்றிய விவரங்களை மற்றும் அந்த கூட்டம் எப்படி நடைபெற வேண்டும் என்ற முறையை செய்தித்தாளில் வெளியிடப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறை அந்த உத்தரவு பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. சுதந்திர தினத்தன்று அனைத்து ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என்ற உத்தரவு ஊரக வளர்ச்சித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதை நெல்லை மாவட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட செய்தித்தாளில் உள்ளவை தான் இவை. சுதந்திர தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் நடத்துமாறு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர் பொன்னையா அவர்கள் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அனுப்பியுள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது: சுதந்திர தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும். அன்று உறுப்பினர்களின் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும். கிராம சபை கூட்டத்தை ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட வார்டுகளில் சுயேட்சை முறையை பின்பற்றி ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 11 மணி அளவில் நடத்த வேண்டும். கிராம சபை நடத்துவது குறித்து பதிவு செய்திடும் வகையில் கைபேசி செயலி தயார் செய்யப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி நிகழ்வு நேர கிராம சபை கூட்ட நிகழ்வுகளை உள்ளீடு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்தக்கூடாது. கிராம சபை கூட்டங்கள் நடக்கும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூட்டம் தொடர்பான அறிக்கையை ஊரக வளர்ச்சித்துறை இயக்கத்திற்கு ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்வது குறித்தும் விவாதித்தல், இணைய வழி வரி செலுத்தும் சேவை, இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல், சுயசான்றின் அடிப்படையில் குடியிருப்பு கட்டடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல், தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு, தமிழ்நாடு உயிரி பல்வகைமை வாரியம், உயிரி பல்வகைமை மேலாண்மை குழு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தூய்மை பாரத இயக்கம் ஊரகம், ஜல் ஜீவன் இயக்கம் மற்றும் இதர அம்சங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. முக்கியமான ஒரு விஷயத்தை இதில் தனியாக மேற்கோள் காமிச்சு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை பற்றியும் பார்த்துடலாம். வீடுதோறும் குடிநீர். கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதியதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடுகள், திட்டத்தின் முழுமையான விவரத்தை விரிவாக எடுத்துரைத்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி 15 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீரின் தரத்தை ஆய்வு செய்து பதிவேட்டில் பதிவு செய்வதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ள வேண்டிய அனைத்து பணிகளும் கட்டாயம் கிராம ஊராட்சி திட்டத்தில் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள மாதாந்திர கட்டணம் ரூபாய் 30க்கு குறையாமல் செலுத்தப்படுவதை உறுதி செய்தல். அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குடிநீரின் குளோரின் கலப்பதை உறுதி செய்தல். ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் 100% குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றி சான்றிதழ் வழங்குதல் ஆகியவை குறித்தும் விவாதிக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இந்த சுதந்திர தினத்தன்று நடைபெற இருக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்துடைய அஜெண்டாக்கள் பற்றிய முழு விவரங்களை இதில் பதிவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.